Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, காலையில் எழுந்ததுமே இந்த வார்த்தைகளை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியடையும். எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் செய்யக்கூடிய manifestation வந்து எனக்கு வேலை செய்யலை, நான் எப்போவுமே ரொம்ப நெகட்டிவாக இருக்கேன், என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நெகட்டிவாக இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதாவது எப்போவுமே நீங்கள் நெகட்டிவ் எண்ணங்களும் கூடயே தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதை மாற்றணும், என் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல சேஞ்ச் வரணும், நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு நல்லதாக நடக்கணும். இப்போ வந்து நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா நீங்கள் வேறு ஏதாவது மெட்டீரியல் திங்ஸ் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது தடைகளாகவே இருக்குது, ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு வேணுமோ அந்த பாதையை வந்து இது காட்டும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த அஃபர்மேஷனை தினமும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் விலகும். உடலும் மனமும் வந்து பார்த்தீங்கன்னா சீராக செயல்படும். அதாவது ரொம்பவும் நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே மாறி நேர்மறையான ஒரு பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்க, லைஃப்பில் வந்து நான் இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு, அதில் தடைகள் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் டெய்லி ரொட்டீனாக இதை ஃபாலோ பண்ணிட்டு வர வர அந்த தடைகளை மாற்றி உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷன், அதாவது நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. உங்களுடைய செல்ஃப் love வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் எதை கண்டும் பயப்பட மாட்டீங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப பயமாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மாற்றி உங்களை எப்போவுமே வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பர்சனாக உங்கள் மைண்டை வந்து இது மாற்றி கொடுக்கும். உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த பதிவுகளை நீக்கி உங்கள் லைஃப்பில் வந்து தேவையானதை வந்து ஈர்க்கிறதுக்கான ஒரு வழியை இது வந்து காட்டும். இந்த அஃபர்மேஷனை காலையில் எழுந்த உடனேயே உங்களுடைய கைகளை பார்த்துட்டு தான் நீங்கள் இதை சொல்லணும். எந்திரிச்ச உடனே மொபைல் எதுவுமே எடுத்து பார்க்கக்கூடாது. கண்ணை விழித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த அஃபர்மேஷனை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் அடுத்து உங்களுடைய வேலையை நீங்கள் தொடங்கி பாருங்கள். அந்த டே ஃபுல்லாமே நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. நீங்கள் என்ன விஷயம் எல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வேலைகளை ஒழுங்காக நீங்கள் செய்வீங்க. உங்ககிட்ட சோம்பேறித்தனம் இருக்காது. இதை இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர வர உங்ககிட்ட நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த அஞ்சு affirmation என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான நாளை வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு இந்த மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான நாளை வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் ஒரு சாதனையாளர். எனக்கு எல்லாம் சாத்தியம்.
நான் ஒரு சாதனையாளர், எனக்கு எல்லாம் சாத்தியம். பிரபஞ்சம் என்னை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் என்னை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. உயர்ந்த நேர்மறையான நல்ல எண்ணங்கள் என் மனதிலும் உடலிலும் நிறைந்துள்ளது. உயர்ந்த நேர்மறையான நல்ல எண்ணங்கள் என் மனதிலும் உடலிலும் நிறைந்துள்ளது. இது என்னுடைய நாள், எனக்கான நாள். நன்றி பிரபஞ்சமே. இது என்னுடைய நாள், எனக்கான நாள். நன்றி பிரபஞ்சமே. இந்த அஞ்சு வார்த்தையை காலையில் எந்திரிச்ச உடனேயே உங்களுடைய கைகளை, அதாவது ரெண்டு கையும் வந்து சேர்த்து வச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையை பாருங்கள். பார்த்துட்டு இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சந்தோஷமாக சொல்லணும். சொல்லிவிட்டு அடுத்து உங்களுடைய வேலையை பாருங்கள். அந்த டே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு டேவாக உங்களுக்கு மாறும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.